சாத்தூர்ல இருந்து ஏழாயிரம் பண்ண போற ரோட்ல ஒரே துப்பு துப்பு துப்புன்னு கூட்டம். இந்த கூட்டம் எல்லாம் எங்கடா போகுதுன்னு பின்னாடியே போய் பார்த்தனா, ஆனா நம்ம செல்லையபுரத்துல பாண்டிய பட்டாசு கடை இருக்கு. அங்க போய் எல்லாரும் பட்டாசு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, திருச்செந்தூர் முருகன் கோயில போய் கடல்ல முங்கி குளிச்சா புண்ணிய கிடைக்கும். ஆமா, ஆனா பாண்டியன் பட்டாசு கடையில போய் பட்டாசு வாங்கினா உங்க பணம் எல்லாம் சேவாகும். ஆமா, அது பாண்டியன் பட்டாசு கடை இல்லைங்க, பட்டாசு கடலு. ஆமா, வாங்க உங்க குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஜாலியா போய் பட்டாசு வாங்குவோம். ஆஹ் தீபாவளியா ஜம் ஜம்முன்னு கொண்டாடலாம். ஆமா, பெரிய சந்தோஷம் ஒண்ணு இருக்குங்க. ஆமாங்க, பாண்டியன் பட்டாசு கடைக்கு போனா பட்டாசு பல விதம், பார்க்க அழகு, கண்ணுக்கு சில்லு சில்லுன்னு இருக்கு. ஆமா, எங்க பணம் பாத்தீங்கன்னா விலை குறைவுங்க, தரம் பாத்தீங்கன்னா அது எங்க. ஆமா, நம்ம ஆஹ் நம்ம இவரு நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்ச படம் சீமராஜா, அந்த படத்துல வெடிக்கிற வெடி எல்லாமே பாண்டியன் பட்டாசு கடை வெடி. ஆமாங்க, ஒரு குட்டி யானை ஃபுல்லா வாங்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு நம்ம பாண்டியன் பட்டாசு கடைக்கு பெரிய பெருமையா இருக்குங்க. ஆமா, வெளிநாடு எல்லா நாடும் நம்ம தமிழ்நாட்டுல எல்லா ஊரும் அனைத்து பேரும் வந்து விரும்பி வாங்குற பட்டாசு என்ன பட்டாசு? பாண்டியன் பட்டாசு தான். ஆமா, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, கடைக்கு வந்து பாருங்க கூட்டத்தை, அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும்.
அப்படியே அட்டைப்பெட்டியில் பாக் பேக் பண்ணுங்க. நான் எடுத்து.
பாண்டியன் பட்டாசுனா டிஷும் டிஷும்னு வெடிக்காது, டமால் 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 வெடிக்கும். அதனால சத்தம் சொன்னா தெரியாதுங்க, வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, பெட்டி பெட்டியா வாங்கிட்டு போறாங்க. ஃபுல்லா காரு, வேனு, பஸ் எல்லாத்துலயும் வந்து சும்மா பையில வாங்கிட்டு போறது கிடையாது, பெரிய பெட்டி, அட்டைப்பெட்டி. ஆமா, அந்த அட்டைப்பெட்டி ஃபுல்லா வாங்கிட்டு போறாங்க. அவங்களுக்கு பிடிக்க போய் தானுங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, சில பேர்லாம் தொடர்ந்து வராங்க பல வருஷமா. ஆமா, இவங்க நேத்து இன்னைக்கு பட்டாசு கம்பெனி ஆரம்பிக்கல, அவங்க தாத்தாக்கு தாத்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பரம்பரையா பட்டாசு கடை வச்சிருக்காங்க. சொந்த தயாரிப்புங்க, அதனாலதான் விலை குறைவா குடுக்குறாங்க. விலை குறைவு, தரம் அதிகங்க. சும்மா டமால் டமால் வரைக்கும் குழந்தைங்க கூட விரும்பி வாங்குற பட்டாசு என்ன பட்டாசுன்னா நம்ம பாண்டிய பட்டாசு தான். ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க போயிட்டு வந்ததுல. ஆமாங்க, நானும் ஒரு பெட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமா, நீங்களும் சீக்கிரம் வாங்க, ஒரு பெட்டி வாங்கிட்டு வாங்க. இந்த இதுல போன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த போன் நம்பருக்கு போன் பண்ணி நீங்க உங்க அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்க அட்ரஸுக்கே அனுப்பிச்சிருவாங்க. ஆமா, எந்த வித குறைகளும் இருக்காது, எல்லா பட்டாசும் தரமா இருக்குங்க. சாத்தூர்ல இருந்து ஏழாயிரம் பண்ண போற ரோட்ல நம்ம செல்லையாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த பட்டாசு கம்பெனி கடை எல்லாமே இருக்கு. ஆமாங்க, கோயில்பட்டியில இருந்து போலாம். கோயில்பட்டியில இருந்து போனீங்கன்னா ஏழாயிரம் மண்ணு, அப்புறமேட்டு செல்லையாபுரம், அவ்வளவுதான், போய் பட்டாசு வாங்கிக்கலாம். நீங்க போங்க, உங்களுக்கு சந்தோஷமா நீங்க நினைச்ச மாதிரி பட்டாசு எல்லா பட்டாசும் வாங்கலாங்க. கம்பி மத்தாப்பு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆளு ஹைட்டுக்கு இருக்கு, அவ்வளவு பெரிய கம்பி மத்தாப்பு. பேப்பர் வெடி, புசுவானம் அப்படின்னு பல பல விதமான வெடிகள் அனைத்தும் நம்ம பாண்டியன் பட்டாசு கடையில இருக்குங்க. அது பாண்டிய பட்டாசு கடை இல்லைங்க, பாண்டியன் பட்டாசு கடல்.
தம்பி, கடை நம்பர் போட்டு விட்ருங்க. கடை நம்பர் இருக்கா?
ஆமா, திருச்செந்தூர் கடல்ல போய் குளிச்சுட்டு வந்தா புண்ணியம் கிடைக்கும்.
ஃபோன் நம்பரு
பாண்டியன் பாண்டியன் பட்டாசு கடையில போய் பட்டாசு வாங்கிட்டு வந்தா உங்க பணம் எல்லாம் சேவாகும்.
சரி, யார் நம்பர் போடுறேன்? உங்க நம்பர் போட்டு என் நம்பர் போட்டா போடுவாங்க, உங்க நம்பர் போறேன்.
ஆமா, இது உண்மை, இது சத்தியம், இது நிச்சயம்.
உங்க நம்பர் தான்.
ஆமா, வாங்க, குடும்பத்தோடு குழந்தைகளோடு குட்டிகளோடு எல்லாத்தோட போய் பாண்டியன் பட்டாசு வாங்குங்க. ஆமாங்க, வாங்க.